Welcome to Saro Selva's vlog. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான தேங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நாங்கள் செய்கிற ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அதில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆகலும். இதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் நிறைய வேணும் அப்படின்னா நிறைய சேர்த்துக்கோங்க. அதே அளவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. எந்த ரெசிபி செஞ்சாலுமே கடுகு பொரியணும். கடுகு பொரிஞ்சாதான் அந்த ரெசிபியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு பொரியறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு சீரகம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வர கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நாம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஸ்மெல்லோடு இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி கடலைப்பருப்பு கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இது கூட பத்து டு பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இதையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பும் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். ஒவ்வொன்றா போட்டு தான் ஃப்ரை பண்ணணும், மொத்தமாக போட்டுறாதீங்க. அப்போ வந்து ஒன்று கருகி இருக்கும், ஒன்று வந்து ஃப்ரை ஆகாமல் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதனால் முந்திரி பருப்பு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு நான் வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் கிரேட்டர் வச்சு கிரேட் பண்ணி கூட இஞ்சி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே ஸ்மெல்லாக இருக்கும் நாம் வதக்கிறப்போ. நான் வந்து ஒரு ஃபுல் தேங்காய் எடுத்திருக்கேன். நாலு பேருக்கு செய்கிறதுனால நான் ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் பல் ஸ்பூனில் போட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் துருவுறதுனாலும் துருவி சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை இலைகளை இது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். மிக்சர்லலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆன பிறகு இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பருப்பு தேங்காய் எல்லாமே இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரணும். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அது மாதிரி தேவையான அளவு உப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேங்காய் எல்லாமே நல்லா சுருண்டு வந்திருக்கணும். அது வரைக்கும் நல்லா நம்ம ஹீட்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் இது அப்படியே இருக்கட்டும். ஆறுன பிறகு தான் நம்ம வந்து சாதத்துக்கு கிளறணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சாதம் செய்கிறீங்க அப்படின்னா குக்கரில் வச்ச சாதத்தில் செய்யாதீங்க. வடித்த சாதத்தில் செஞ்சு பாருங்கள். உதிரி உதிரியாக ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதம் வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. சாதமெல்லாம் ஆறின பிறகு அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க தேங்காவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சாதம் வந்து உடஞ்சிரும். இந்த மாதிரி பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தேங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதில் நட்ஸ்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த கடலைப்பருப்புலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.